அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, foot reflexology, diploma in foot reflexology, கால் பாத சிகிச்சை ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development நடத்தும் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஒரு வருட கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை கால் பாத அழுத்த முறை பயிற்சி சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. இந்த டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கற்று திறனை வளர்த்து கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by M S M E Government of India. இதன் மூலமாக ஐநூறு வகையான பயிற்சி வகுப்புகள் இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்று தான் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஒரு மனிதர் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அவருடைய திறமையை வளர்த்து கொண்டு பகுதி நேர முழு நேரமாக அந்த தொழிலை செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான பல்வேறு பயிற்சி வகுப்புகளில் இந்த டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஒன்று. இந்த diploma in foot reflexology therapy கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தெரபி. இதை வந்து ஒரு வருட டிப்ளமா கோர்ஸாக National Association of Skill Development மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியானது சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. சேலத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி மூணு மணி வரை இந்த கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இந்த ஒரு வருஷ பயிற்சியில கால் பாதங்கள்ல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய புள்ளிகள் எந்தெந்த இடத்துல கரெக்டா இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் கொடுக்கணும், நோய்களுக்கு தகுந்தால் போல் புள்ளிகளை எப்படி தேர்வு செய்வது, ஆரோக்கியமா இருப்பவருக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், முதியவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், இளைஞர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஆரோக்கியமாக உள்ளவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியினுடைய விதிமுறைகள் என்ன, யாராருக்கு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி செய்யக்கூடாது, எந்த பொசிஷனில் செய்ய வேண்டும், நோய்க்குரிய அறியும் முறை என்ன, அனிட்டாமிக்கல் பிசியாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய வரலாற்று குறிப்புகள், அதனுடைய தத்துவங்கள் அனைத்தும் சிறப்பாக கற்றுத்தரப்படும். செய்முறை பயிற்சி அற்புதமாக ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தரப்படும். முழுமையாக கற்று தகுதியான சான்றிதழை பெற்று திறன் மேம்பாட்டை வளர்த்து கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக இந்த பயிற்சி நடந்து நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை சேலம் சூரமங்கலத்தில் உள்ள இயற்கை நல்வாழ்வு மையத்தில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொண்டால் முகு முழு முகவரியை உங்களுக்கு அளிக்கப்படும். பயிற்சியில் பயிற்சி கட்டணம் மற்றும் விவரங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளவும். பயிற்சி பெற விரும்புவோர் ரெண்டு passport size photo, Aadhaar card xerox, கல்வி சான்றிதழ் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், அதுக்கு மேலே எது இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனுடைய சான்றிதழ் நகலுடன் நேரில் வர வரவும். முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. முப்பது ஆண்டு அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி. விவரங்களுக்கு nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.